ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே நாம இன்னைக்கு இந்த பதிவுல நாம தினமும் பாக்குற ராசி பலன்ல மூணாவது வரக்கூடியது மிந்தினம் ராசி புதன் பகவானால் ஆளக்கூடிய மிதனராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன மிதனராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் மிருக சிறுடம் திருவாதிரை உங்க மூணு நட்சத்திரத்துக்குமே இந்த மாதத்தின் கிரக நிலைகள் என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அதாவது சாதகமா என்ன நடக்கும் பாதகமா என்ன நடக்கும் இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம் இந்த பதிவு நீங்க பயன்பெறும் அமையும் அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க நீங்க இப்பதான் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க புதன் பகவானால் ஆளக்கூடிய மிதனராசி என்பர்களுக்கு நீங்க செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு தொடர்ந்து செஞ்சிட்டு வருவதன் மூலம் பல முன்னேற்றத்தை பெற முடியும் உங்களுடைய ராசிக்குரிய கடவுளே முருகப்பெருமான் தான் அதனால உங்களோட பரிபூர்ணமான வேண்டுதல்களையுமே நிறைவேற்றி வைக்கக்கூடிய வல்லமை முருகப்பெருமானுக்கு நிறையவே நினைக்கிற ஒவ்வொரு நல்ல விஷயத்தையுமே உடனுக்குடன் செய்து வைக்கக்கூடிய ஆற்றல் முருகப்பெருமானுக்கு இருக்கு கிழமையில முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க உங்களோட வாழ்க்கை நல்லபடிய முன்னேற்றம் காணுவதை நீங்க கூட காண முடியும் உங்களுக்கு முருகப்பெருமான் படிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சரவணபவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க முருகப்பெருமானின் அருளும் பெற்று நலமுடன் வாழ ராசி அன்பர்கள் புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க அப்படின்னு சொன்னோம் பொது நலம் உங்களுக்கு நிறையவே இருக்கும் இரட்டையர் சின்னத்துல பிறந்த மிதன ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே இரட்டை சிந்தனை கொண்டவங்களும் இருப்பாங்க அதாவது ஒரு விஷயத்துல இருக்கக்கூடிய நல்லது இது கெட்டது இது அப்படிங்கிறத அந்த விஷயம் ஆரம்பிக்கும் பொழுதே யூகிக்கக்கூடிய கூடிய வல்லமை உங்ககிட்ட இருக்கும் மிதன ராசியில பிறந்தவங்க உங்களுக்கு நட்பு கொண்ட ராசிகள் எது அப்படின்னு பார்க்கலாம் மேசம் சிம்மம் துலாம் தனுசு மற்றும் கும்பம் இது எல்லாமே நட்பு ராசியா உங்களுக்கு அமையும் அதே போல இதை தவிர இருக்கக்கூடிய அனைத்து ராசிகளுமே பகையான ராசியா பார்க்கப்படுது மிதின ராசிக்காரங்க எப்பொழுதுமே எதையாவது சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க அந்த சிந்தனைகளை செயல்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணமும் இருக்கும் ஆழ்ந்த சிந்தனை உடையவங்க அப்படிங்கறதுனால மற்றவங்களுக்கு அறிவுரை கூறக்கூடிய நபர்களா இந்த மிதன ராசியை சேர்ந்த நீங்க இருப்பீங்க அதே போல சூழ்நிலைக்கு தகுந்தது போல தங்களுடைய குணத்தை மாத்திக்கிறதும் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும் உங்க கூட நெருங்கி பழகுறவங்களுக்கு மட்டும்தான் உங்களை எளிதில புரிஞ்சு கொள்ளவும் முடியும் அதே சமயத்துல எளிதில மனம் மாறக்கூடிய நபர்களாவும் நீங்க இருப்பீங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அது என்னன்னா யாருக்குமே அடிப்படையாத தன்மை உங்ககிட்ட இருக்கும் எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே அந்த பிரச்சனைய துல்லியமா செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு நீதி வழங்கக்கூடிய நபர்களா இந்த மிதன ராசியை சேர்ந்து நீங்க இருப்பீங்க குறிப்பா இந்த மிதன ராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே அப்படியே பம்பரும் போல சுழன்று சுழன்று வேலை செய்யக்கூடியவங்க உங்களுக்கு சோம்பேறித்தனம் பிடிக்கவே பிடிக்காது சோம்பலா இருக்கிறதுமே நீங்க விரும்ப மாட்டீங்க அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்குமே சில சனிப்பயிற்சி வரும் பொழுது நீங்க சோம்பட இருக்கிறத காண முடியும் மீந்திர ராசியில பிறந்தவங்க யாருடைய தயவும் இல்லாம தனிமையா வாழ நினைக்கிறவங்க குறிப்பா யாருக்கிட்டையும் உதவி அப்படின்னு போய் கேட்டு நிக்க மாட்டீங்க ஆனா உங்ககிட்ட யாராச்சும் உதவி அப்படின்னு சொல்லி கேட்டு வந்தா செஞ்சிட்டு இருக்கிற வேலையா இருந்தாலும் அதை விட்டுட்டு அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு தான் அந்த வேலையவே செய்ய ஆரம்பிப்பீங்க எப்பொழுதுமே மற்றவங்களுக்கு எல்லா விஷயத்திலுமே நன்மையை படிக்கக்கூடிய ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும் பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத வாங்க நாம தொடர்ந்து பார்க்கலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நிர்வாகம் உங்களுடைய பணியை பாராட்டக்கூடிய யோகம் உங்கள் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு தாராளமா உதவி செய்வாங்க உங்களுடைய சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையா பக்க பலமா எல்லா சமயத்திலும் இருப்பாங்க புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் ஒரு சரியான நேரம் வேலை செய்யறவங்களுக்குமே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் லாபம் உண்டாகும் வியாபாரம் செய்யும் மிதன ராசி அன்பர்களுக்கு லாபம் பார்க்க விரும்பும்னா கொஞ்சம் பொறுமையா இருக்கணும் ஆரோக்கியம் நிதி மேம்பாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் முதல்ல காதல் மற்றும் திருமண உறவுகள் மிதின ராசி என்பர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் மிதின ராசிக்காரர்களுக்கு தங்களுக்கு அழுத்தம் கொடுக்கவோ அல்லது கையாளவோ முயற்சி செய்யறவங்களை தவிர்ப்பது ரொம்பவுமே சிறப்பானதா இருக்கும் ஏன்னா உங்களோட எண்ணங்களை அவங்க செயல்முறைப்படுத்த விடாம இருப்பாங்க அதனாலதான் உங்களோட திருமண வாழ்க்கை இப்பொழுது மகிழ்ச்சியா இருக்கும் வயதான உறவினர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் உறவுகள் திருப்தி தரும் வகையில் இருக்கும் இதுவரைக்கும் ஏதாவது சண்டை போட்டு பேசாமல் இருந்தா கூட இப்போ எல்லாம் பேசிப்பீங்க அவங்களோட உறுதுணை உங்களுக்கு பக்க இருக்கும் தொழில் முறையிலுமே அவங்களோட அனுபவம் சிறந்த ஒரு பலமாக உங்களுக்கு அமைய போகுது குழந்தைகள் உங்களை தொந்தரவு செய்ய முயற்சி செய்வாங்க நீங்க அந்த சமயத்துல கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது தான் நல்லது அதே போல அக்கம் பக்கத்துல இருக்காங்க இல்லையா அவங்க உறவுகள் நல்லா இருக்கும் ஆனா அவ்வப்போது சின்ன சின்ன பூசல்கள் மோதல்கள் வரலாம் கொஞ்சம் கவனமா இருங்க நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் மிதின ராசி அன்பர்கள் தங்களுடைய நிதி நிலைமையில நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய யோகம் எவ்வளவுக்கு எவ்வளவு முயற்சி செய்யறீங்களோ அவ்வளவு முன்னேற்றம் பெற முடியும் இது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நண்பர்களுக்கும் உங்களுடைய முன்னேற்றம் உறுதுணையா அமையக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா இவங்க உங்களுக்கு இந்த சமயத்துல அனைத்து விதத்திலயுமே உதவியை அமைவாங்க குடும்பம் மற்றும் நண்பர்களோட ஆதரவு உங்களுடைய நிதி இலக்குகளை அடைய மிகவும் உதவியா அமையும் அதே போல நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பான எதிர்காலத்திற்காக நீங்க உங்களோட புத்திசாலித்தனமான நிதி முடிவுகளை இப்போது எடுத்தீங்கன்னா சிறப்பானதா இருக்கும் மிதன ராசியில் உள்ள உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும் வாய்ப்பும் இருக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பல முன்னேற்றங்கள் உண்டாகும் யோகம் உங்கள் முதலாளி நல்ல வழிகாட்டுதலை உங்களுக்கு கொடுப்பாங்க அது மட்டும் இல்லாம சம்பள உயர்வுகள் நியாயமானதாகவும் பயனளிக்கும் வகையிலும் அமையும் தற்பொழுது வேலை செய்யும் இடங்கள்ல அதிக வாய்ப்புகள் இல்லாம கூட போலாம் ஊடகம் மற்றும் திரைப்படத்துல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல நேரம் சட்ட வல்லுநர்கள் பொறுமையா இருக்கிறது நல்லது சில பின்னடைகளும் அவ்வப்போது வரலாம் ஆனால் வெற்றி உங்களை தொடரும் மருத்துவர்கள் மற்றும் பிற மருத்துவமனை ஊழியர்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய யோகம் அமையும் ஐடி நிபுணர்கள் செழித்து தங்கள் பணிகளுக்கான வெகுமதிகளை பெற முடியும் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிபுணர்கள் சில புதுமையான யோசனைகளை பெற முடியும் உற்பத்தி துறையில் உங்கள் தொழிலாளர்களுக்கு வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கும் உங்கள் கடின உழைப்புக்கு வெகுமதியை நீங்கள் இப்ப பெற போறீங்க புதிய தொழில் தொடங்க விரும்பும் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு இது போன்ற சாதகமான விஷயங்கள் இதுக்கு முன்னாடி நடந்துச்சான்னு பார்த்தா வாய்ப்பே இல்லை நிறைய பின்னடைவு ஏற்பட்டிருக்கும் இந்த பின்னடைவுல இருந்து எப்ப நம்ம மீண்டு வர போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த மிதனராசி அன்பர்களுக்கு தொழில் சிறப்பான யோகத்தை கொடுக்க போகுது உங்களுடைய கூட்டாளிகளின் ஊக்கம் உங்களுக்கு அதிக நம்பிக்கையும் ஊக்கத்தையும் கொடுக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே மிதன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும் குடும்பத்தில் நல்லறவு உண்டாக்கும் நல் வாழ்க்கை பங்களிக்கும் இருந்தாலுமே உங்களோட உணவு பழக்க வழக்கத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது ஏன்னா உங்களுக்கு சில செரிமான பிரச்சனைகள் இந்த மாதம் ஏற்படக்கூடும் அப்படிங்கறதுனால உணவு பழக்க வழக்கத்தில் முறையாகவும் சீராகவும் இருக்கிறது நல்லது அதே போல் இந்த வெளி உணவுகளை முடிஞ்ச வரைக்கும் நீங்க சாப்பிடாம இருக்கிறது உடல் ஆரோக்கியத்தை மேம்பாடாக வச்சுக்க உதவியா இருக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க மாணவர்களுக்குமே தொடக்க பள்ளி மற்றும் உயர்நிலை பள்ளி மாணவர்கள் இருவருக்குமே தங்களுடைய கல்வி திறனில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகமா யோகம் அமைஞ்சிருக்கு ஆசிரியர்கள் உங்களுக்கு வழிகாட்டலாம் மற்றும் நல்ல மதிப்பெண்களை பெற உதவியாகவும் இருக்கலாம் பட்டப்படிப்புக்கு பிறகு வெளிநாட்டில் படிக்க விரும்புகிறவங்களுக்கு இந்த மாதம் சாதகமான பல வாய்ப்புகள் வந்து சேரும் ஆராய்ச்சி அறிஞர்கள் தங்களுடைய ஆய்வறிக்கைகளுக்கு ஒப்புதல் பெற முடியும் எளிதாக பெரும்பாலுமே இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் இருந்ததை விடவே இனி வரக்கூடிய காலகட்டமும் சரி இந்த மாதத்திலிருந்தே ஒரு சிறப்பான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு பெறக்கூடிய நல்ல மாதமா இந்த மாதம் பிறந்திருக்கு ஏன்னா எல்லா விஷயத்திலையுமே அடிபட்டு நொந்து மீண்டு வந்தவங்க தான் மிதன ராசியை சேர்ந்த நீங்க இனி வரக்கூடிய காலங்கள் அனைத்துமே உங்களுடைய ஒவ்வொரு முயற்சியுமே நல்ல ஒரு பலனை கொடுக்கும் மேலும் இந்த கோவப்படுறது சின்ன சின்ன வாக்குவாதம் மேற்கொள்ளாமல் இருக்கிறது சிறப்பான முன்னேற்றத்தையும் பயனையும் கொடுக்கும் கோபம் வரும்பொழுதே கொஞ்சம் விட்டு கொடுத்து அண்டை சுடிச்சு நல்லது எல்லா விஷயத்திலுமே நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா தொடர்ந்து நீங்க செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளுங்க முருகப்பெருமானின் பரிபூரண அருளும் இதன ராசி அன்பர்கள் பெற்று நலமுடனும் வளமுடனும் வாழ முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க மிதனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஏற்றம் பெரும்பாலும் இருக்கு ஒரு சில பின்னடைவு தான் அதையுமே தைரியமாக நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கு என்ன ராசி அன்பர்களே இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்களோட நண்பர்கள் குடும்பத்தில் இருக்கவங்க யாராவது தான் அவங்களுக்குமே இந்த பதிவு ஷேர் பண்ணுங்க அவங்களும் பார்த்து பயனடையிட்டோம் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறைக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நாங்கள் போன்ற பதிவுகள் உன்ன கூட நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம் தொடர்ந்து வார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே நன்றி வணக்கம்